இந்த காவல்துறை தான் சின்ன லெவலில் இருக்கிறாங்க, பெரிய பெரிய அரசியல்வாதிக்கு கட்டுப்பட்டு எதுவும் சொல்லாமல் இருக்கிறாங்க. CBCID யாருக்கும் பயப்பட மாட்டாங்க, உண்மையை தான் சொல்ல வருவாங்க, அவங்க கையில் கொடுப்போம்னு நினச்சோம். CBCIDக்கு ஃபஸ்ட்டு நாளே தெரியுங்க, திட்டமிட்ட கொலைங்கிறது. அந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பொம்மையை தூக்கி போட்டாங்க பாருங்க, அன்னைக்கே தெரிஞ்சிருக்கும்.
ஆமாம், பொம்மை எங்
உண்மையிலே அந்த நாய்ங்க வந்து இப்படி சும்மா அந்த ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக பிள்ளைய அந்த இடத்துல போடக்கூட இல்லை, அந்த தூக்கிட்டு போகிற மாதிரி ஒரு கிளிப்பு தானே தவிர என்கிட்ட சொன்னானுவ பாருங்க, அந்த இந்த இடத்துல தான் கடந்ததுன்னு சொன்னானோ பாருங்க. இவனோ எங்கேயோ நைட்டோட நைட்டாக கொண்டுட்டோனோ. ஆனால் சத்தியமாக சொல்கிறேங்க, என் பொண்ணு கூட படித்தாலோ பாருங்க, இருபத்தி மூணு ஸ்டூடெண்ட்டுக்கும் தெரியும் இது என்ன நடந்தது ஏது நடந்தது, இது கொலைதான்னு தெரியும். மின்னேரத்தில் அழைச்சிட்டு போய் கொண்டுட்டானுவோ. ஒரு இப்போ நீங்களும் நானும் இருக்கிறோங்க, டெய்லியும் ஒன்றா தான் சாப்பிட்றோம், ஒன்றா தான் படுத்துக்கிறோம். நான் படுத்துருக்கிறது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியும், கண்டிப்பாக
கிருத்திகாவுக்கு சவசிவ பிரியாவுக்கு தெரியுமா தெரியாதா?
கண்டிப்பாக தெரியும்.
அப்ப நைட்டு ஃபுல்லாவா நீங்க ஒரு குழந்தைய தேடாத இருந்தீங்க? கொலகார நாயுல எல்லாம் கூட்டு கலவா. நீங்க ஒரு ஃப்ரெண்டை தேட மாட்டாளுவோ?
தேடுவாங்க எங்கே போயிட்டாங்கன்றது.
எங்க போயிட்டாங்க? பத்தரை மணிக்கே கொண்டு விட்டாங்க. அப்ப பிள்ளைய மின்னேரத்துல சாப்பிட்டு பிள்ளைங்க போனதுமே மின்னேரத்துலேயே பிள்ளைய என்ன சொல்லி ஈத்துட்டு போனான்னு ஈத்துட்டு போயிட்டு மின்னேரத்துலேயே கொண்டு விட்டு ராமடி இந்த கச்சேரி நடத்திருக்கிறான். இங்கே போகிறது அங்கே போகிறது யார் யாருக்கு போன் அடிக்கணுமோ எல்லாத்தையும் பண்ணிவிட்டான். இந்த ஸ்பெஷல் டீம்னு சொல்லி ஒன்று அந்த கலவரம் நடந்ததுக்கு ஒரு டீமை போட்டிருப்பாங்க.
ஆமாம்,
அவங்களும் உங்கள் இடத்துல உள்ள CBCID தானே, அவங்க என்ன படிச்சிருக்காங்களோ அதுமாரி தானே நீங்கள் படிச்சிருக்கீங்க. உங்களுக்கு தனியாக இதை கொலையா தற்கொலையான்னு உங்களுக்கு கொடுத்தாங்க. அவங்களும் இந்த கலவரம் நடக்க எப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு இருக்கிற திறமையும் அறிவும் உங்கள்கிட்ட இல்லாதையா போயிடும்.
இருக்கும் தானே? அப்போ அவங்க நல்லா பாருங்க, இவங்க வந்து அந்த பசங்க கலவரம் நடந்தது இல்லையா, அப்போ வந்து ஏதாவது ஃபேஸ்புக்கில் அவங்களா போட்டது, இல்லைன்னா யாராவது கேமராமேனுங்க எடுத்த கிளிப்பு, இல்லைன்னா செல் டவரு, இந்த மாதிரி வச்சு தான் அப்பாவி பசங்க நானூற்றம்பது பேர்த்த தூக்குனாங்க. யாரு? அந்த கலவரத்துக்கு வந்த ஸ்பெஷல் டீம் வந்து நானூற்றம்பது பேர்த்த தூக்குனதுக்கு காரணம் என்னன்னா செல் டவரும் இந்த சின்ன சின்ன பசங்களே அவங்களே போட்டுக்கிட்ட அந்த வீடியோ கிளிப்பு இந்த மாதிரி வச்சு தான் அவங்க தூக்குனாங்க.
அப்பா
அப்போ பள்ளிக்கூடத்துக்கு கலவரம் பண்ணுனதான் அவங்க எவ்வளோ தீவிரமா வேலை பார்த்தாங்க.
தீவிரமாக வேலை பார்க்கணும்.
அப்போ உங்க கையில என்ன கொடுத்தாங்க? இது கொலையா தற்கொலையா நீங்க கண்டுபிடின்னு உங்க கையில கொடுத்தாங்கல்ல, நீங்க என்னத்த நவு இன்ன ஒரு இம்மி என்ன நவுத்தி இருக்கிறீங்க? அங்க காண்டம் கடந்தது, அதுக்கு என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சிருக்கியா? நீ வந்து எங்கேயும் போய் கிளிப்பே தேட தேவையில்ல, அவங்ககிட்ட இருக்கிற இருநூத்தி பத்து கேமராவையும் பார்த்தாலே போதும், உனக்கு லட்டு மாதிரி ஃபுட்டேஜ் உன்கிட்ட இருக்கு. அதை பார்த்தாலே இந்த பாப்பாவுக்கு வந்த CBCID கண்டுபிடிக்க முடியுமா? முடியாதுங்களா?
கண்டிப்பாக முடியும்.
நீங்க இப்ப அவங்க எந்த கிளிப்பும் பார்க்கவே தேவையில்லை, அவன்கிட்ட இருக்கிற ஆதாரத்தை வச்சு பாத்திரலாம். அவங்ககிட்ட இருக்கிற ஆட்கள் நான் அந்த மாதிரி அன்னைக்கு நைட்டு அந்த கே வண்டி எத்தனை வண்டி போச்சு வந்ததுன்னு தெரியும். ஆட்கள் தெரியலன்னா கூட செல் டவர் இருக்கு, கண்டுபிடிச்சிருக்கலாம்.
பசங்களை தேடி தேடி செல் டவரில் பிடிச்சாங்க. உள்ளார இருக்கிறவங்க ஒருத்தவங்களை கூட தேடி பிடிக்கிறதுக்கு தாமதம்.
ஆனா அங்க பார்ட்டி நடந்தது, இருபத்தஞ்சு கிலோ கறி வாங்கிட்டு வந்துட்டாங்க, அது கண்டுபிடிச்சியா? எதுக்காக கறி வாங்கிட்டு வந்த, எத்தனை பேர் அங்க வந்தாங்க, யார் யாரு, அது கண்டுபிடிச்சியா? அப்ப இத்தனை பேர்த்தையும் விசாரணை பண்ணிருக்கியா, இல்ல கண்டுபிடிச்சிருக்கியா? இல்ல இத்த ஐநூறு அப்பாவி பிள்ளைகளை மட்டும் தூக்கிட்டு போய் கையை ஒடிச்சிங்க காலை ஒடிச்சிங்க, பார்ட்டிக்கு வந்தவன்ல கையை ஒடிச்சியா காலை ஒடிச்சியா கேள்வி கேட்டியா? சக்தி சரணை கேள்வி கேட்டிருக்கியா? சகஜ இப்படி எத்தனையோ பேர் சொல்லிட்டே போறோம். அடுத்துக்கு அடுத்தது பப்ளிக்காவே தெரிஞ்ச ஒரு விஷயம், கொங்கு மண்டபத்துல கறி விருந்து நடந்தது, சாப்பாடு விருந்தது. ஏன் அங்க எதுக்காக கறி விருந்து நடந்தது, அங்க எதுக்காக இத்தனை பேர் வந்தாங்க, அங்க வந்தவனும் செல் டவரை கண்டுபிடிச்சியா? அப்ப என்னதான் பண்ணிட்டு இருக்கிற srimathi விஷயத்துல? உன் அங்கேயே வந்து பெண் அதிகாரிகள் இருக்கிறாங்க, ஆண் அதிகாரிகளும் இருக்கிறாங்க. அவங்க அவங்களும் அவங்கவுங்க வேலைக்கு அவங்க நெஞ்சில கையை வச்சு அவங்களோட வேலைக்கு கையை வச்சு அவங்களுடைய குழந்தைய srimathi யை நேசிச்சு அவங்கள ஒவ்வொருத்தவங்களையும் வேணா என் முன்னாடி சொல்ல சொல்லுங்க. நான் இவ்வளவு நாள் சொன்னதை பேட்டி கொடுத்ததோ இல்லை இவ்வளவு நாளும் நான் கதறதையும் அதறையும் இதுக்கு அவங்க என்ன தண்டனை கொடுக்குறாங்களோ இந்த நிமிஷமே நான் ஏத்துக்கிறேன். மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு வேலைக்கு கட்டுப்பட்டு சொல்ல சொல்லுங்க. நான் உண்மையே சொல் தான் சொல்றேன், பொய்யே சொல்லல அப்படின்னு வந்து அவங்கள வேணா சொல்ல சொல்லுங்க. அவங்களும் இப்ப இருநூத்தி தொண்ணூறு நாளா விசாரிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த இருநூத்தி அவளோட கையெழுத்தே இல்லை. நீங்க வேணா அவங்க மனசுக்குள்ள வச்சு சொல்ல சொல்லுங்க. இதுல வந்து ஒருத்தர் மட்டும்தான் அந்த அதிசய பிறவியா நம்ம பார்த்துருக்குறோம். யாருன்னா தடவியல் நிபுணர் வந்து ஹேண்ட் ரைட்டிங் ரிப்போர்ட் வந்து பாப்பாவது இல்லை, பாப்பாவோட கையெழுத்தே இல்லைன்னு சொல்லி நியூஸ் வெளியே வந்திருக்கு.
ம்
இன்னும் அந்த சீல்டு கவரை பிரிக்கவே இல்லை.
ரைட்டுங்களா? அப்போ அவங்களுக்கு இருக்கிற மனசெல்லாம் ஏன் உங்களுக்கு இல்லை? அதையும் இடையில ஏதாவது கோல்மால் பண்ணியிருக்காங்களா என்ன ஏது தெரியாது, மாற்றிருக்காங்களான்னு. அப்படி மாற்றிருந்தாலும் நான் சாதாரணமாக விட்டுற மாட்டேன். நான் திரும்பவும் வந்து என் பொண்ணோட ஹேண்ட் ரைட்டிங், அவர் மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு வேலை பார்த்துருக்காரு. அவரையும் வந்து நீங்கள் ஏதாவது பிளாக்மெயில் பண்ணி இல்லை சீலிட்ட கவரில் ஏதாவது பண்ணியிருக்கீங்களா என்னவோ நமக்கு தெரியாது.
இல்ல, பத்திரிகையாளருக்கு ஒரு தகவல் கிடைச்ச உடனே அரசாங்கமே முடிவெடுத்து கைது பண்ற நடவடிக்கைலாம் நம்ம பார்த்துருக்கோம்.
பார்த்துருக்குறோம் பார்த்துருக்குறோம் ஆ தெரியுது.
இது இது வந்து இது இப்ப பட்ட பகல்ல வெட்ட வெளிச்சமாவே நம்மளுக்கு தெரியுது. ஏன் மூடி மறைக்கிறாங்க மறைக்கிறாங்கன்றத தெரியுது.
ஆ அதே மாதிரி ராஜசேகர் வந்து பத்திரிகையாளரை அடிச்சாரு, அவனுக்கு ஒரு தண்டனை இல்லை. ஏன்டா பட்ட பகல்ல எதுக்காக துரத்திட்டு போன, ஏன்டா அடிச்ச அப்படின்னு ஒரு இது நடக்கல, ஒரு நடவடிக்கை இல்லை. அதான் சொல்றேனே, இப்ப இத்தனை பேரும் மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு சொன்ன அத்தனை பேர் ஐ விட்னஸ். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா DGP சொல்லுவார், இந்த ப முதல் நாளே வந்து இந்த பள்ளிக்கூடத்துல வந்து எந்த தவறும் நடக்கலைன்னு.
ம்
ஆனா அவர் வேணா இரநூத்தி பத்து கேமராவையும் என்கிட்ட கொடுக்க சொல்லுங்க, நடந்துச்சா இல்லையான்னு நான் சொல்றேன். அதே போல அவர் இத்தனை வருஷம் சர்வீஸில் நான் நான் இத்தனை வருஷம் சர்வீஸில் என் மனசாட்சி கட்டுப்பட்டு தான் வேலை பார்த்துருக்கேன், நான் சொன்ன வார்த்தை உண்மைதான், பள்ளிக்கூடத்து மேலே எந்த தப்பும் இல்லை, srimathi தான் தற்கொலை பண்ணிட்டானா வேணா அவர் மனசாட்சி கையை தொட்டு அவங்க பிள்ளைங்க மேலே சத்தியம் பண்ண சொல்லுங்க.
பொதுமக்கள் அனைவருமே கமெண்ட் பாக்ஸ்ல மொத்தமாவே DGP அவர்களை வந்து நீங்க வந்து இதுக்கு முன்னாடி நன்மையா செஞ்சுட்டு இருந்தாலும் மொத்த பேரு இந்த இடத்துல வந்து அவருடைய பேர் மொத்தமா கெட்டு போச்சு.
ஆ ஆ ஆமாங்க. இல்லை என்கிட்ட நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு டிஜிபின்னா அப்போ எனக்கு யாருன்னு தெரியாது, இவரையும் எனக்கு தெரியாது. அப்போ நிறைய பேர் என்கிட்ட சொன்ன விஷயம், நாங்கள் வந்து சைலேந்திர பாபு சார் டிஜிபியை ரோல் மாடலாக வச்சுருந்தோம்.
ரோல் மாடலா எல்லாமே எடுத்துருந்தாங்க.
ஆமாம், அப்படிதான் என்கிட்ட நிறைய பேர் சொன்னாங்க, ரோல் மாடலாக தான் நினச்சோம். ஆனால் srimathi விஷயத்தில் இப்படி ஒரு கேவலமாக நடந்துக்குவாருன்னு நாங்கள் நினச்சே
ஆமா, அதுல பொறுமை காத்து என்ன நடக்குதுன்னா தகவல் தெரிஞ்சிருக்கான். எடுத்து எடுத்துன்னு
சொல்லலைண்ணா. அப்போ டிஜிபிக்கு வந்து இந்த ஃபுட்டேஜ் பார்க்கக்கூடிய அதிகாரமோ இல்லை பேரண்ட்ஸ்கிட்ட வந்து காட்டக்கூடிய அதிகாரமோ இருக்கா இல்லைங்களா? ஏன் ஒரு DGP நினைச்சிருந்தா ஏம்மா இவ்வளோ பிரச்சனை பண்ற, உன் பொண்ணு மேலதாம்மா சொல்லலாம்ல, பிரச்சனை என்னைக்கே முடிஞ்சிருக்குமே.
ஃபுல்லா கூட்டிட்டு போய் காமிச்சிருக்கலாம் வாங்கன்ட்டு.
கூட்டிட்டு போயிருந்தா அவங்க வந்து ஏமா அங்க வாமானா நாங்க ஓடியாடக்கூடிய இடத்துல இருக்கிறோம், நாங்க நாய் மாதிரி ஐயா ஐயா எங்க கூப்பிடுறாரோ அங்க ஓடக்கூடிய இடத்துல நாங்க இருக்கிறோம், அம்மா அங்க வாமா, எங்க கிட்ட எல்லா அதிகாரமும் இருக்கு, இந்த உன் கூட யாரை அழிச்சிட்டு வரியா அழிச்சிட்டு வா, இந்த போ சின்னசேலம் காவல்துறை இதை செய்ய தவறிடுச்சு, கலெக்டர் தவறிட்டாரு, இந்த இப்ப சிபிசிஐடியும் தவறிடுச்சு, அதே தவற நான் செய்ய விரும்பல, இந்த பிரச்சனைக்கு என்னோட முற்றுப்புள்ளி வைப்போமா, என்னம்மா யாரை இழுத்துட்டு வரியா, வச வச கொச கொசன்னு அழிச்சிட்டு வராத, முக்கியமா ஒரு நான் பத்து பேர்த்த அழிச்சேன் சொல்லலாமா சொல்லக்கூடாதுங்களா?
மகளிர் அணியே ஓரம் கட்டுறாங்கல்ல.
ஆ அப்போ நாங்க போய் ஃபர்ஸ்ட் நாள் பேச வாயே திறக்கலங்க. திரும்ப போய் நான் பேசக்குள்ள ஆ சரிம்மா சரி அப்படிதாங்க பதில் சொல்றாரு. உண்மையிலேயே நான் அப்ப சொல்றேன், ஐயா நாங்க வந்து அவர்கிட்ட எதுவும் எதிர்பார்க்கல, காசு பணம் நாங்க கேட்கல, எங்களுக்கு தேவை ஃபுட்டேஜை காட்ட சொல்லுங்க, எங்களோட சந்தேகத்தை நிவர்த்தி பண்ண சொல்லுங்க, நாங்க விலகிக்கிறோம் அப்படின்னு. இதுக்கு ஒரு பேரண்ட்ஸா கேட்கக்கூடிய கேள்வி நியாயமா தப்பா?
ஏன் அப்போ இது நாள் வரையும் செய்யாமல் இருக்கிறீங்க? இப்போ இனிமேவாவது வந்து எல்லாம் சேர்ந்துக்கிட்டு ஏதாவது ஃபுட்டேஜ் கிட்டேஜ் ரெடி பண்ணுறாங்களோ அது என்னவோ தெரியாது.
இல்ல, நீங்க ஒருத்தர் ஒரு ஒரு ஒருத்தர் வந்து உங்க மேல வந்து பொய்யான குற்றச்சாட்டை சுமத்துறாருன்ட்டு ஒரு புகார் ஒண்ணு கொடுத்தீங்களே, அதுக்கு DGP ஏதாவது
ஒரு த நடவடிக்கையும் எடுக்கலை. ஆனால் உண்மையிலே சொல்கிறேங்க, நல்லா தெரிஞ்சுக்குங்க. அதாவது வந்து தவளை தன் வாயால் கெடுங்கிற மாதிரி அவனுக்கு வந்து அழிவு வந்து இப்போ நினச்சிக்கிட்டு இருக்கிறான், நம்ம வாங்கின காசுக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், நம்ம ஜாலியாக இருக்கிறோம், இவ்வளோ பணம் இருக்குது அப்படின்னு. அதாவது வந்து ஒன்று நீ எப்படியாப்பட்ட ஆளுன்னு இப்போ ravikumar உக்கு தெரியும். ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து srimathi க்காக பேசினேன், பணம்னதும் வாயை பொழந்துக்கிட்டு அவங்க பக்கம் மாறிக்கிட்ட. அப்போ நீ வந்து என்னைக்கா இருந்தாலும் ravikumar ஐ பிளாக்மெயில் பண்ணுவ, உனக்கு பணம் தேவைப்படுற அன்னைக்கு பிளாக்மெயில் பண்ணுவ. அப்போ உனக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு, ravikumar ஏ உன்னை போட்டு தள்ளுவான். உனக்கு சாவு ravikumar ஐ கையால் இருக்கும். அப்படி இல்லையா உன்னை இது இது இத்தனை தேதி இத்தனை தேதி பேசுடான்னு யார் உன்னை பேச சொல்கிறாங்களோ அவங்களே உன்னை கொல்லுவாங்க. உண்மை தெரிஞ்சவனை யாராவது விட்டு வைப்பாங்களா? இப்போ இந்த இது ஆதன் டிவியில் ஒருத்தர் கிளிப்பு மாதேஷ், அது மாதிரி இவன் என்னைக்காவது யார்கிட்டயாவது உளறிடுவான், என்னைக்காவது ஆடியோ கிளிப்போ இல்லை இவன் பேசின வீடியோவோ ஏதாவது ஒன்று வெளியே வந்துடும்.
மாதேஷ்
இப்போ வந்து இவனை விடக்கூடாது அப்படிங்கிறது அவங்க மனசுக்கு தெரியும். சரி பேசுறது நீ பேசுற, உனக்கு எல்லா உண்மையும் தெரியும் நாளைக்கு. இப்போ savukkusankar ஆடியோ கூட வெளியே வந்துச்சு வந்துருச்சு பார்த்தீங்களா?
வந்துடுச்சு. ஆமா, ஸ்ட்ரீம் மீடியாவில்.
அதே போல் karthikpillai என்னைக்காவது உளறிடுவான், இந்த உண்மை தெரிஞ்சவனை விட்டு வைக்கக்கூடாதுன்னு. அப்போ வந்து கண்டிப்பாக உன்னை யார் பேச சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது, அவங்களே உன்னை கொல்லுவாங்க இல்லையா ravikumar ஏ உன்னை கொல்லுவான். கவலையே படாத, உனக்கு சாவு மிக விரைவில் அவங்க கையால் உண்டு.